Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்யைகளின் நிறைவு பகுதியாக மாதங்கி வித்யையும் கமலாத்மிகா வித்யையும் வருகிறது. முதலில் வருவது மாதங்கி வித்யையாகும். தசமகா வித்யைகளில் ஒன்பதாக வருவது மாதங்கி வித்யையாகும். உலகத்தில் நம் விவகாரங்களுக்கு முக்கியமானது பேச்சு. இதையே சப்தம் அல்லது வாக் என்று கூறுவார்கள். இந்த வாக்கிற்கு ஆதாரமான சக்திகளில் மாதங்கி தேவி முக்கியமானவள். இந்த வாக்கு பரா, பஷ்யந்தி, மத்தியமா, வைகரி என நான்கு வகைப்படும். அவைகளில் பரா வாக்காக திரிபுர பைரவியும் பஷ்யந்தி வாக்காக தாராதேவியும் விளங்குகிறார்கள். வைகரி வாக் இவைகளில் கடைசி நிலை. மூலாதாரத்தில் உள்ள பராவாக் மணிப்பூரகம் என்னும் சக்கரத்தில் நினைக்கப்படும் நிலையில் பஷ்யந்தி வாக்காகி அதையே வெளியில் பயன்படுத்தும் தருணத்தில் கழுத்தென்னும் விஷுத்தி சக்கரத்தில் வைகரி என்ற பெயரால் தோன்றுகிறது. இந்த வைகரி வாக் வடிவமாக விளங்குபவள் மாதங்கி. வியாசரால் அருளப்பட்ட மகாபாரதத்தில் மதங்க முனிவர் எனப்படும் சண்டாளருக்கு பெண்ணாக தேவி அவதரித்ததாக கதை. ஆகையால் சாண்டாளி என்ற பெயராம். மதி என்றால் மனம், மதம் என்றால் எண்ணம், மதங்கன் என்றால் எண்ணத்தை விளக்க நினைக்கும் நிலை. எண்ணங்களை விளக்குவதற்கு ஒலியாகிய சப்தத்தை கையாளும் பொழுது மாதங்கி ஆகிறது. இதுதான் மாதங்கி தத்துவம். எத்தனை விதங்களாக விளக்கிக் கொண்டிருந்தாலும் இந்த சப்தங்களுக்கு முதல் காரணமாக இருக்கும் மூலாதார சக்தியான பராவாக் நாசமாவதில்லை. அது நிலையாக எப்பொழுதும் உள்ளது. மாதங்கி தேவி திரிபுர சுந்தரி எனப்படும் ராஜராஜேஸ்வரிக்கு மந்திரி நிலையில் உள்ளவள். ஆகையினால் தான் மந்திரினி என்றும் அழைக்கப்படுகிறாள். மந்திரியின் தயை இருந்தால் ராஜாவின் சந்தோஷத்திற்கு பாத்திரமாவதைப் போல் மாதங்கியை நாடியவன் லலிதா பரமேஸ்வரியின் அருளை அடைவான் என்பது தந்திரம். மாதங்கி தேவியால் செயல்படுத்த முடியாதது ஒன்றுமே இல்லை. எப்போதும் எல்லாவற்றையும் பெறக்கூடிய வாக் வல்லமை, சக்தி, பிறரை தன்வசமாக்கிக் கொள்ளும் தன்மை, பயமற்ற நிலை, மனதில் பதட்டப்படாத நிலை, எடுத்த காரியத்தை கஷ்டமில்லாமல் நடத்தி முடிக்கும் தன்மை, பின் வரக்கூடும் இடையூறுகளுக்கு முன்னதாகவே யோசித்து அதனை சரிப்படுத்தும் வல்லமை முதலியவைகள் மாதங்கி அருளால் கிடைக்கும். வாக்வாதினி, நகுலி என்று மாதங்கிக்கு இரு தோழிகள். வாக்வாதினி தேவி நம்மை நன்றாக பேச வைக்கும் சக்தி. இந்த தேவியின் அருளால் வழிபடுபவன் அழகான பொன்மொழிகளை வாரி வழங்குவான். மிக பெரிய சாஸ்திர விஷயங்களையும் சாதாரண மக்களுக்கு சுலபமான முறையில் அலுப்பு தட்டாமல் பேசுவது இத்தேவியின் கருணையினால் தான் நடக்கிறது. நகுலியின் வேலை பிரதிவாதியின் வாக் சக்தியை மங்கும்படி செய்வதே ஆகும். பிறர் வாக்கை அடைத்து தான் ஜெயிக்க பகலாதேவியின் அருளும், பிறரை விட 1000 மடங்கு இனிமையாக தெளிவாக பேசி தன்வசமாக்கி ஜெயித்தல் நகுலியின் தயையால் நடைபெறுகிறது. குலகுண்டம் என்றால் மூலாதாரம். அங்கு தனக்கிருக்கும் சக்தி குலமார்க்கம் எனப்படும். சுஷும்னா வழியாக சகசிராரம் செல்லும். அப்பொழுது நம்மால் அறியப்படும் சப்த வடிவமாக மாறி வரும் நிலையில் சப்தம் அல்லது வைகரி எனப்படும். அப்பொழுது அந்த ஒலி குலத்தன்மையை விட்டுவிடுகிற காரணத்தால் அதற்கு ந குலம், குலத்தில் சேராதது என்று பெயராம். இந்த சக்திக்கு நகுலி என்று பெயர். நாம் பேசும் வார்த்தை இனிமையாக இருந்தால் அதை சங்கீதம் என்று கூறுவதுண்டு. சுஷும்னா நாடி இருக்கும் முதுகெலும்பிற்கு வீணாதண்டம் என்ற பெயரும் உண்டு. ஆகையால் மாதங்கி தேவி சங்கீத மாத்ருகா என்றும் போற்றப்படுகிறாள். இனிமையான பேச்சு கிளியை நினைப்பூட்டும். அதையே தேவி தன் கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறாள். கணபதி என்று வழிபடும் பிள்ளையார் வேதத்தில் பிரம்மணஸ்பதி என்ற பெயருடன் இந்திரனின் மந்திரியான பிருகஸ்பதியாக கருதப்படுகிறார். அதேபோல் மாதங்கியும் லலிதா பரமேஸ்வரிக்கு மந்திரினி என்று உள்ளார். இருவர் பெயர்களில் உச்சிஷ்ட சாண்டாளி, உச்சிஷ்ட கணபதி என்று சமமாக தோன்றுகிறது. இந்த தேவியாகப்பட்டவள் மரகதமணி போன்ற நிறத்துடன் 3 கண்களுடன் மதியை தலையில் சூடிக்கொண்டு ரத்ன சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். தன் 4 கைகளிலும் கத்தி, பாசம், அங்குசம், கேடயம் என்னும் ஆயுதங்களை தரித்திருக்கிறாள். மாதங்கி தேவியின் உபாசகர்கள் சங்கீதத்தையோ பாடகர்களையோ அவமதிக்க கூடாது. பாடகர் எவரேனும் நல்ல சங்கீதத்தை பாடிக்கொண்டிருந்தால் இடையில் அந்த இடத்தை விட்டு எழுந்து வரக்கூடாது. மேலும் தான் அடைந்திருக்கும் கலைத்துறையிலும் விடாமுயற்சியுடன் வழிபட வேண்டும். சாதகன் மேற்கூறிய இந்த நிபந்தனைகளுடன் மாதங்கியை உபாசனை செய்தால் வெகு சீக்கிரத்தில் உலகத்திலேயே மிகச் சிறந்தவனாக விளங்குவான்.
உலகத்தையெல்லாம் தன்வசமாகச் செய்து கொள்வான். மாதங்கியே சர்வவசங்கரி. நாதோபாசனையாலும் சாஸ்திர ஞானத்தாலும் அளவு கடந்த செல்வத்தையும் நல்ல புகழையும் வீடு பேற்றையும் அடைவான். நிறைவாக வருவது கமலாத்மிகா வித்யை. தசமகா வித்யைகளில் கமலாத்மிகா வித்யை கடைசி வித்யையாகும். கமலாத்மிகா வித்யைக்கும் ஸ்ரீவித்யை என்ற பெயர் உண்டு. சுந்தரியின் வித்யை பஞ்சதசி எனப்படும். அதில் 15 எழுத்துக்கள் இருக்கின்றன. மேற்கூறிய 15 எழுத்துக்களுடன் ஓர் பீஜாட்சரத்தை சேர்த்தால் உண்டாகும் வித்யை கமலாத்மிகா வித்யை எனப்படும். கமலா என்றால் தாமரை என்று பொருள். இந்த தேவி தாமரை மலரில் வீற்றிருப்பவள். இரண்டு கரங்களிலும் தாமரையை தரித்து திருமாலின் மனைவியான மகாலட்சுமியாக புராணங்களில் வர்ணிக்கப்படுகிறாள். உலகத்தில் உள்ள அனைவரும் அவளுடைய கருணைக்காக அவளை வழிபடுகின்றனர். உலகத்தின் தோற்றத்திற்கு முன்பான நிலை தூமாவதியின் நிலை எனப்படும். உலகத்தின் தோற்றத்திற்கு பிறகு படைத்தல் என்ற காரியம் நிறைவு பெற்றவுடன் கமலாத்மிகா நிலை உருவாகிறது. உலகத்தின் ஒவ்வொரு துறையிலும் எல்லா பொருள்களிலும் நன்றாக காணப்படும் அழகு இந்த தேவியின் அருளால் தான் நடக்கிறது. ரிக்வேதத்தில் ஸ்ரீ சூக்தம் எனப்படும் 15 ருக்குகள் இந்த தேவியை நன்றாக விளக்குகின்றன. தேவியை வழிபடுபவர்கள் அனைவராலும் கையாளப்படும் வேத பாகம் இந்த சூக்தமாகும். இந்த தேவியின் கருணையால் பக்தன் அனைத்து துறையிலும் வல்லவனாக திகழ்கிறான். இத்தேவி தாமரையில் அமர்ந்திருப்பவள், புன்சிரிப்புடன் கூடியவள், தன் இரண்டு கைகளிலும் இரண்டு தாமரைகளை தரித்தவள். மற்ற இரண்டு கரங்கள் அபயவரதமாக அமைந்துள்ளன. தேவியின் நிறம் தங்கத்தை போல் ஒளிர்விடுகின்றது. வெண்பட்டாடையை தரித்திருப்பவள், ரத்ன கிரீடத்துடன் ஒளிர்ந்து மிளிர்பவள். நான்கு திசைகளிலும் நான்கு யானைகள் தங்களுடைய துதிக்கையால் ஸ்வர்ண கலசத்தில் உள்ள அமிர்தத்தை தேவிக்கு மழையாய் பொழிகின்றன. தேவி புன்சிரிப்புடன் அழகான ரூபத்துடன் விளங்குகிறாள். தண்ணீர் உலகத் தோற்றத்தின் நிலையை குறிக்கும். அப் என்றால் தண்ணீர். நம் தாய் தந்தையர்களுக்கே அப்பா அம்மா என்று பெயர் சூட்டி அழைக்கிறோம். இதையே வேதம் அப்பிலிருந்து உலகம் உண்டானதாக கூறுகிறது. தண்ணீரில் உண்டான தாமரையில் கமலாதேவி அபிஷேகப்படுவதாகவே சொல்லப்பட்டுள்ளது.
ஆகையால் இந்த தேவியை வழிபட்டால் பக்தன் அனைத்தையும் உண்டாக்கும் சக்தியை பெறுவான் என்பதில் ஐயமில்லை. தேவிக்கு அபிஷேகம் செய்விக்கும் யானைகள் அறிவு, ஆற்றல், கிரியை, நினைப்பு இவைகளை நினைவூட்டுகின்றன. பூக்களில் தாமரைக்கு ஓர் சிறப்பு தன்மை உண்டு. சூரியனின் ஒளிக்கு தகுந்தாற்போல் தன்னை ஆக்கிக் கொள்வதுதான் அது. கிழக்கில் கதிரவன் தோன்றுவானெனில் தாமரை மலர ஆரம்பித்து விடுகிறது. அவன் ஒளியுடன் தானும் தன் திசையை மாற்றிக்கொள்ளும். கதிரவன் மறைந்ததும் தானும் மூடிக்கொள்ளும். ஆகையால் தாமரை உலகிற்கு சக்தியையும் ஒளியையும் வழங்கும். கதிரவனுக்கு நண்பனாக இருந்து கொண்டு சக்தியை போற்றும் தன்மையை காட்டுகிறது. ஆகையால் தான் தேவி அந்த தாமரை மேல் அமர்ந்த தன் கைகளில் தாமரைகளை தரித்து அறிவின் ஆற்றலை தெளிவாக்குகிறாள். இந்த தேவியின் அருள் எந்த பொருளை விட்டு நீங்குகிறதோ அந்த பொருள் உபயோகமற்றதாகவும் வெறுப்புக்கு காரணமாகவும் ஆகிவிடுகிறது. கவிகள், சிற்பிகள் முதலியவர்களில் விளங்கும் உள்ளறிவும் இந்த தேவியின் கருணையால் கிடைத்த பாக்கியமாகும். இந்த கமலாத்மிகா தேவியின் அருளால் உலகத்தில் நிகரற்ற செல்வத்தையும் உடலில் அழகையும் பதவியையும் ஆன்மீகத் துறையில் முன்னேற்றத்தையும் அடையலாம். வேத காலத்திலிருந்து அனைவராலும் வாழ்நாள் முழுவதும் வழிபடப்படும் தெய்வம் கமலாத்மிகா ஆவாள். நிறைவாக தசமகா வித்தையின் நிறைவுரை. பாரத தேசத்தில் வழிபடும் அநேக தெய்வங்களில் தேவி முக்கியமானவளாக இருக்கிறாள். அதிலும் பல்வேறு விதங்களாக வழிபடும் தேவி உபாசனைகளில் முன் கூறிய தசமகா வித்யைகள் முக்கியமானதாகும். உலகத்தின் தோற்றம், காத்தல், அழித்தல் இவைகளால் பரம்பொருள் குறிப்பிடப்படுகிறது. அவைகளில் ஒவ்வொரு அம்சமே ஒவ்வொரு வித்யை. உலகத்தின் சிருஷ்டிக்கு முன்னிலை தூமாவதி. ஒலியின் படைப்பில் பைரவி பராவாக்காகவும், தாராதேவி பஷ்யந்தி வாக்காகவும், மாதங்கி வைகரி வாக்காகவும் அமைந்துள்ளார்கள். படைப்பின் ஆரம்பத்தில் கால தத்துவமாக காளியும் ஆகாய தத்துவமாக புவனேஸ்வரியும் அமைந்துள்ளார்கள். உலகத்தை தோன்ற வைக்க வேண்டுமென்று பரம்பொருளின் மாயிக்கமான ஆசையே சுந்தரியாகும். அந்த ஆசையின் செயலே கமலாத்மிகா. ஒளிர்விடும் சக்தியும் நாதமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விளங்கும் உலகின் உத்தமமான நிலையே சின்னமஸ்தா ஸ்வரூபம். உலகத்தின் படைப்பின் பிரவாகத்தை ஓரிடத்தில் தடுத்து மற்றொரு திசையில் வேகமாக செயல்படுத்தும் வடிவமே பகலாமுகியாகும். மேற்கூறிய 10 மகா வித்யைகளை பற்றி வேதங்களிலும் உபநிடதங்களிலும் புராணங்களிலும் குறிப்புகள் காணப்படுகின்றன.
சில இடங்களில் அவைகள் தெளிவாக தெரிகின்றன, சில இடங்களில் மறைந்து காணப்படுகின்றன. மகாவிஷ்ணுவின் புகழ்பெற்ற அவதாரங்களும் தேவியின் 10 வித்யைகளுக்கும் தொடர்பு முண்டமாலா தந்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த 10 மகா வித்யைகளையும் சித்த வித்யைகள் என்றும் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 புருஷார்த்தங்களையும் தரவல்லது என்றும் குப்ஜிகா தந்திரம் கூறுகிறது. இந்த வித்யைகளை ஒருமுறை நினைத்தாலே சகல பாவங்களும் நீங்கி சாதகன் உத்தம கதியை அடைவான் என்பது பத்ம புராணத்தில் புஷ்கர காண்டத்தின் அருள்வாக்காக அமைகிறது. இப்படி ஒரே பரம்பொருளின் 10 பிரிவுகளான தசமகா வித்யைகளில் ஏதாவது ஒன்றை சாதகன் அவனுக்கு ஏற்றவாறு நல்ல ஆசானின் வழியாக பெற்றுக்கொண்டு அவர் கூறிய வழியில் சாதனை செய்தால் இவ்வுலகில் நிகரற்ற செல்வத்துடன் இனிமையான வாழ்க்கையை நடத்தி பராசக்தியின் அருளால் உய்வான் என்பது திண்ணம். நாளைய நிகழ்வில் வே. சோமதேவ சர்மா அவர்களால் இயற்றப்பட்ட ஸ்ரீ லலிதோபாக்கியானத்தில் உள்ள ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜத்தில் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களில் உள்ள தமிழாக்கத்தை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் தசமகா வித்யையின் நிறைவாக மாதங்கி வித்யை மற்றும் கமலாத்மிகா வித்யை குறித்து பகிரப்பட்ட செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.